ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கடகலக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்கலாம். ஆகஸ்ட் 19 முதல் ஆகஸ்ட் 28 வரை. முதல் நாள் ஆகஸ்ட் 19 செவ்வாய்க்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். நம்முடைய லக்னத்திற்கு 12ஆம் வீடு தான் மிதுனராசி. 12ல் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது அதே ராகுவானவர் நமக்கு 8ஆம் வீடான கும்பராசியில் இருக்கிறதுங்கிறது ஒரு சிரமங்கள், தடைகள், சின்ன சின்ன தோல்விகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இந்த ராகு நின்ற நட்சத்திரமோ குரு உபநட்சத்திரமோ புதன், அதனால் என்ன அப்படின்னா ஒரு ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஒரு வேலையை செய்யும்போது இன்பமாக செய்ய முடியாது, சிரமப்பட்டு செய்கிற மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்கும். தோற்றம் என்பது மாயை தானே. அதனால் கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே இதில் ஒன்றும் பாதிக்காது. கடின உழைப்பு தேவைதான். அதில் மனசு இஷ்டப்பட்டு கடின உழைப்பு பண்ணிட்டால் பிரயோஜனமாக தான் இருக்கும். அதே மாதிரி செலவுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி அதை வாங்கலாம் இதை வாங்கலாம்னு ஏதாவது ஒரு திட்டம் போடுறத அவாய்ட் பண்ணிடுங்க. ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் செஞ்சுட்டு புதுசாக எதுவும் செய்ய வேணாம், புதுசாக செலவு பண்ண வேண்டாம், புதுசாக ஒரு பிரயாணம் போக வேண்டாம் அப்படின்னு முடிவு கட்டிட்டு இருங்க. லைஃப் நல்லாயிருக்கும். சில பேருக்கு தேவையில்லாத செலவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள் அல்லது பொருளை ஏதாவது தவற விடுறது, இதெல்லாம் நகரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் இடத்துல ராகுங்கிறது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஆகஸ்ட் 20ஆம் தேதி புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம், நமக்கு பாக்யாதிபதியினுடைய நட்சத்திரம். குருவுமே அங்கே இருக்கார் புனர்பூசத்துலேயே 12ல். அதனால் வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான நாள். வெளியூர் பிரயாணத்துக்கு சிறப்பான நாள். ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு சிறப்பான நாள். டிடெக்டிவ் ஏஜென்சி, லெபார்ட்ரி இதில் எல்லாம் ஆய்வுகள் பண்ணுறவங்களுக்கு அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ஐடி ரைடு சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். அந்த குரு நல்ல கிரகம்தான், ஆனால் 12ங்கிறது கெட்ட பாவம், அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் விஷயத்துலையும், வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும், மறைமுக எதிரிகள் சம்மந்தப்பட்ட தொல்லைகளையும், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லையும் ஒரு டென்ஷனை கொடுக்குங்கிறனால இந்த மாதிரியான நிகழ்வுகளை அவாய்டு பண்ணிக்கணும். ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை பூசம் நட்சத்திரம்.
நம்ம லக்னத்தில் தானே சனியினுடைய பூச நட்சத்திரம் இருக்குது. அதில் சந்திரன் போகிறதுனால சனி 9ஆம் வீட்டில் மீனராசியில் தன்னுடைய சொந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே இருக்கார். அவரும் புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி அகம் சார்ந்த நன்மைகள் நடைபெறும். ஒரு தெய்வ அனுகிரகம், ஒரு பூஜை புனஸ்காரம், கோயிலுக்கு போகிறது, குலதெய்வத்தை கும்பிடுறது, முன்னோர்கள் ஆசீர்வாதம் வாங்கிறது, வீட்டில் பெரியவங்களுடைய ஒரு ஆதரவு கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் கன்சல்ட்டிங்கில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பான நாள். அதுலேயும் ஆன்மீகத்துறையில் இருக்கவங்களுக்கு இன்னும் சிறப்பான நாள். பூசம்னாலே பிருகஸ்பதின்னு அர்த்தம். குரு பிறந்த நட்சத்திரம், பிருகஸ்பதி தேவகுரு, அவர் அவதரித்த நட்சத்திரம் இது. அதனால் ஆன்மீகத்திற்கு சிறப்பான நல்ல நாளாக செயல்படுகிறது. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 22 ஆயில்யம் நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதனும் அங்கேயே ஆயில்யத்திலேயே இருக்கார். அப்போ நம்ம லக்னத்தில் சந்திரன் புதன் சேர்க்கை பலனை தர்றார்கள். அப்போ இது இடமாற்றங்களை பற்றி ஒரு சிந்தனை மைண்டில் ஓடும், பிரயாணங்களை பற்றி சிந்தனை ஓடும், வெளிநாட்டு வேலை பற்றி சிந்தனை ஓடும். நம்ம டாக்குமெண்ட் பண்ண அக்ரிமெண்ட்டு போட்டோமே, அதில் என்ன பிரச்சனையாக இருக்கே, அல்லது இந்த தேதியில் அக்ரிமெண்ட்டு போடலான்னு பண்ணது நடக்கலையே, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட இதுக்கு சாதகமாக இல்லைங்கிறதுனால அதில் ஈடுபட வேண்டாம். சிறு பிரயாணங்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் போக முடியாது. அப்போ இன்றைக்கி என்ன தான் பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு புதன் சந்திரன் சேர்க்கை அப்படின்றது நம்ம இருந்த ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் உறவுகளுக்கு நல்லா இருக்குது. இப்போ திருமண காரியம் சுபகாரியங்களுக்கு நல்லா இருக்குது, அது வேணால் பார்த்துக்கலாம். ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை இந்த ஆயில்ய நட்சத்திரம் முடிஞ்சு ஆகஸ்ட் 23 சனிக்கிழமை மக நட்சத்திரம் தொடங்குகிறது. நம்ம லக்னத்திலிருந்து 2ஆம் வீடான சிம்ம ராசிக்கு சந்திரன் போயிடுறார். கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இப்போ கேதுவுமே தனஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் பேச்சு, ரெண்டாம் இடம்னா பேச்சு, கையிருப்பு பணம், குடும்பம், இதுக்கெல்லாம் ஒரு சிறப்பை கொடுக்கும். இப்போ சுக்கிரனுமே கூட நமக்கு 12ல் இருக்கார். அதனால் முதலீடு ரொட்டேஷன் பண்ணுறவங்களுக்கு இது சரியான டைம். சில பேர் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சரியான டைம். ஒரு பக்கம் எதிர்பார்த்த பணம் வரும், ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கொடுக்க வேண்டி வரும்.
பண ரொட்டேஷனுக்கு நல்லா இருக்கும். சுப செலவுகள் பண்ணலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொள்ளலாம். நகைகள் வாங்குறது இதெல்லாம் பண்ணிக்கலாம். மற்றும் பிரயாணங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல நாள் தான். இந்த அடுத்தது சுக்கிர நட்சத்திரம் வந்துடும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 24 பூர நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் அந்த செலவுக்குண்டான ஸ்தானத்தில் சனியை போல செயல்படுகிறார். அவர் செலவில் வந்து இல்லை, அவர் இருந்தவர் இங்கே வந்துடுறார். இன்றைக்கி கடகராசியில் சனி நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். அப்போ இன்றைக்கி செலவிலிருந்து விடுபட்டுடலாம். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. சனிக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது. அதனால் வந்து கன்சல்டிங், கமிஷன் வகை, ஐடி லைனு, மார்க்கெட்டிங்கு இது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உற்பத்திக்கு அவ்வளோ சிறப்பு இருக்காது. தெய்வ அனுகூலம் உண்டு. சுப நிகழ்ச்சிகளுக்கும் திருமண காரியங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை உத்தர நட்சத்திரம். சிம்மராசியில் ஒரு பாதம், கன்னி ராசியில் 3 பாதம். அப்போ மூணாம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் நம்ம லக்னாதிபதி இருக்கிறதுங்கிறது ஒரு துணிஞ்சு ஒரு செயலில் ஈடுபட வைக்கும், தைரியத்தை கொடுக்கும். அந்த சூரியனும் நமக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறாரு, கேதுவாகவும் குருவாகவும் செயல்படுகிறார். அதனால் இன்றைக்கி பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். அந்த பணப்புழக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அடங்கும். ஒரு தொழிலை எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறோம், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். நம்ம லக்னாதிபதி மூணாம் இடத்துல லக்னாதிபதியான சந்திரனுடைய அஸ்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது பலம். உறவுகள், ஆவணங்கள், அக்ரிமெண்ட்டு போடுறது, ஒரு பிரயாணம் பண்ணிட்டு வர்றது, குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகள், திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் உறுதி பண்ணுறது, விளம்பரத்துறையில் இருக்கிறது, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். ஆகஸ்ட் 27 புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம். 2 பாதம் கன்னிராசி, 2 பாதம் துளாராசி. அப்போ மூணாம் இடத்துலையும் சந்திரன், நாலாம் இடத்துலையும் சந்திரன் செவ்வாயை போல் செயல்படுகிறார். செவ்வாய் 3ல் தான் இருக்கார். அதனால் இன்றைக்கும் கமிஷன் வகை, கம்யூனிகேஷன், ஐடி துறை நல்லாயிருக்கும். ஒரு சிறு பிரயாணமாவது போயிட்டு வரணும், அதனால் நன்மை ஏற்படும். ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை காலையில் 8:42 சுவாதி நட்சத்திரம். நாலாம் வீட்டான துளாராசியில் சந்திரன் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு 8ல் இருக்கார். அந்த ராகுவும் குருசாரத்தில் இருக்கார், புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் புதிய காரியங்கள் வேண்டாம், இருக்கிற வேலையை ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.